மனச்சோர்வு அடையும் அந்த தருணத்தில் இந்த வீடியோவை பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இப்போது சோர்ந்திருக்கலாம். உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் எதுவும் பலன் தரவில்லை. சில நேரம் நம்முள் தோன்றும், இதை விட்டு வேறு ஏதாவது செய்யலாம் என்று. அந்த உணர்வு இயல்பானது. வாழ்க்கையில் அனைவருக்கும் ஒரு நாள் மனச்சோர்வு அடைந்து நாம் முயற்சி செய்யும் செயலை விட்டுவிடலாம் என்று தோன்றும். ஆனால் சாதனையாளர்கள் வெற்றி அடைகிறார்கள். ஏனெனில் அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை செய்கிறார்கள். அவர்கள் முயற்சியை கைவிடாமல் இருக்கிறார்கள். நீங்கள் இப்போதைக்கு சோர்ந்திருந்தாலும் முடிவில் இல்லை. நமக்கான நேரம் வரும் என்று நம் முயற்சியை செய்ய வேண்டும். நீங்கள் ஏற்கனவே கடந்து வந்த பாதைகள் எவ்வளவு வலியுடன் இருந்தாலும் நீங்கள் அதை கடந்து வந்தீர்கள். அது நீங்களே இல்லையா? முயற்சியை விடாதீர்கள். சில நாட்கள் ஓய்வெடுங்கள். அழுங்கள். ஏற்க வேண்டுமென்றால் ஏற்கவும். ஆனால் பின்னர் மீண்டும் எழுங்கள். நீங்கள் இன்னைக்கு நின்றுவிட்டால் நாளை ரெக்ரெட் செய்வீர்கள். ஒரு நாள், ஒரு முயற்சி, ஒரு அடி, அதுவே உங்கள் வாழ்க்கையை திருப்பி வைக்கக்கூடியது. விடத் தோன்றும் அந்த நொடியே நீங்கள் முயற்சியை விடாமல் நிற்க வேண்டிய முக்கியமான நொடியும் ஆகும். உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். என்றாவது ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்தது நிறைவேறும். முயற்சியை கைவிடாதீர்கள். நன்றி. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.